குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சில சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்களை முடிக்க அலைச்சல்கள் இருக்கும். எனினும் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல முடிவுகளை காணலாம். உடன் பிறந்தவர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பணியியல் மற்றும் எழுத்து சார்ந்த தொழிலில் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் மனவருத்தம் தரலாம். அதனால் நிதி மேலாண்மையில் கவனமாக இருக்கவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டும். ஒன்று. திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதில் அலைச்சல்கள் இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை செய்ய சில தடைகள் இருக்கலாம். வேலைகளை தள்ளிப் போடாமல் நிதானமாக சிந்தனையுடன் செயல்படுங்கள். அனுபவமுள்ளவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பொறுமை மற்றும் தெளிவான யோசனை கொண்டிருக்க வேண்டும். இரண்டு. உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். சாதுவாக நடந்து கொண்டு பேசும் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். அன்பும் பொறுமையும் உள்ள வர்த்தமான முறையில் பேசியால் சிக்கல்கள் நீங்கும். குடும்ப உறவுகளை நிலைநிறுத்துவதற்காக விட்டுக் கொடுத்துச் செல்லலாம். மூன்று. எழுத்து சார்ந்த பணிகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். எழுத்து, பதிப்பு, மீடியா, கல்வி சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள் கூர்மையாக கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற அவசர முடிவுகள் சிக்கலை உருவாக்கலாம். எந்தவொரு முக்கியமான ஆவணத்திலும் வழுக்கி விடாமல் சரிபார்த்த பிறகு மட்டுமே ஒப்புதல் அளிக்கவும். புதிய ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள், நிதி தொடர்பான ஆவணங்களில் முடிவெடுக்கும் முன் ஆலோசிக்கவும். நான்கு. கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். மன அழுத்தம் குறைத்துக் கொள்ள வேண்டும். கடனுக்காக தூக்கமில்லா இரவுகளை அனுபவிக்க வேண்டாம். உங்கள் பொருளாதாரத்திலேயே முன்னேற வழிகள் என்ன என்பதை ஆராயுங்கள். தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு முன்னரே திட்டமிடுங்கள். தேவையற்ற பணச்செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஐந்து. அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். குடும்பத்தில் நண்பர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லும் மனப்பான்மை இருந்தால் சிக்கல்கள் குறையும். அருகிலுள்ள உறவினர்கள், நண்பர்களுடன் சுமூகமான உறவுகளை வைத்திருக்க செயல்படுங்கள்.
வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருங்கள். தேவையில்லாத சண்டைகள், விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், அலைச்சல்கள் இருக்கும். திட்டமிட்ட காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அனுஷம், வேறுபாடுகள் நீங்கும். உறவுகளில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையும். கேட்டை, விட்டுக் கொடுத்துச் செல்லவும். அமைதியாக நடந்து கொள்வதால் நல்ல பலன் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. திட்டமிட்ட பணிகளை பொறுமையாக செய்யவும். குடும்ப உறவுகளை பாதுகாக்க முடிவெடுக்கவும். பணச்சிக்கல்களை எதிர்கொள்ள நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்தவும். மனநலனுக்காக தியானம், யோகா போன்ற செயல்களை செய்யுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. தொழில் மற்றும் பணியிடத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கடனில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்பத்தினருடன், நண்பர்களுடன் சண்டைகளை தவிர்க்கவும். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சூழல்களில் இருப்பதை தவிர்க்கவும்.